Akash Baskaran வந்து இந்த அமலாக்கத்துறையால் ரைடு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடியை வந்து இதில் போட்டு ரொட்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு இங்கே ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆயிரம் கோடி நீங்கள் சொல்றதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிருக்கு. இந்த யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு ஆயிரம் கோடி இருக்குது ஆகாஷ் பாஸ்கரனுக்கு, அதில் ஐநூறு கோடி இருக்குது, sivakarthikeyan அவ்வளோதான், danush அவ்வளோதான், இதில் simbu மாட்ட போகிறாரு, அதெல்லாம் கூட பரவாயில்ல, kayadu lohar ஃபோட்டோவை போட்டு
ரூமர்ஸ்லேயே சார், ஒரு நாள் ராத்திரிக்கு பார்ட்டிக்கு இத்தனை லட்சத்தில் வாங்கினாங்க kayadu lohar அப்படின்ற அளவுக்கு
kayadu lohar ஃபோட்டோ போட்டு பார்ட்டிக்கு முப்பத்தஞ்சு லட்சம் தம்ப்லைன் போட்டால் நல்லா போகும், அதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்க. இது வந்து மனசாட்சி இல்லாத ஒரு வேலை. ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் எந்த விதமான ஆதாரமுமே இல்லாமல் அது சினிமா நடிகர்களை தொட்டோம்னா இது செய்தி பெருசாக போகும். ஆயிரம் கோடி ஊழல்ல சிவ sivakarthikeyan மாட்டியிருக்காரு, kayadu lohar லேட்டஸ்ட்டாக அடிக்கிறாங்க, லேட்டஸ்ட் மேட்டர் உள்ள ஜாயின் பண்ணி விட்டோம்னா இது வந்து பரபரப்பாக போகும். சாதாரண ஆளை தொடர்புபடுத்தி பேசுறதுக்கும் ஒரு பிரபலியத்தை தொடர்புபடுத்தி பேசுறதுக்கும் இந்த செய்தி காட்டுத்தீயாக போகும். அதை கரெக்டாக அந்த நரேஷனை செட் பண்ணுறாங்க. அது ஒரு சில ஆட்கள் வந்து திட்டமிட்டு அதை பரப்பிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் இடி சம்பந்தமாக எந்த விதமான ஒரு விளக்கம் கொடுக்கல. இதெல்லாம் கைப்பற்றியிருக்கோம், இவங்கள்ட்ட விசாரணை நடத்த போகிறோம் அப்படின்னு இடி அமலாக்கத்துறை தரப்ப எந்த விதமான வரல. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, ரொம்ப கான்ஃபிடன்சியலான ஒரு அமைப்பு, அமலாக்கத்துறை வந்து அவ்வளவு லீக் லீக் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க செய்தியை. விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு, விஜய் படம் இந்த படம் ஒன்றா வருது, அப்போ இந்த படத்தை வந்து அது ஒரு போட்டியாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து பிளாக் பண்ணுறாங்க. இன்னொரு தரப்பு என்னன்னா, ஒரு ஹிந்தி எதிர்ப்பை பேசக்கூடிய படம், அப்போ படம் வர்றப்ப அது தேர்தல் நேரங்களில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், ஆக இந்த படம் வந்துடவே கூடாதுங்கிறது ஒரு அழுத்தம்.
நிதி ஆயோக் கூட்டத்துக்காக முதல்வர் அவர்கள் டெல்லி போகிறார். காரணம் இந்த இடி ரைடு தான். அதுலேருந்து உதயநிதி ஸ்டாலினையும் அவர் நெருக்கமான நபர்களையும் காப்பாற்றுறதுக்காக தான் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போகிறாரு.
எது நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறதுக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்குது? நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் இந்த கூட்டத்தில் அவர் வந்து கேட்க போறாரு உண்மையிலேயே அப்படிங்க சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்டால் ஏன் அவர் தான் போய் கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அத்தனையும் எம்பி இருக்காங்க திமுக, இருபத்தோரு எம்பியில் யாராவது ஒரு எம்பி வச்சு பேசக்கூடாதா? இவர் ஃபோனில் பேசக்கூடாதா?
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Zubair அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் அடுத்தடுத்து இடி ரைடு நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் தினம் தினம் புது புது தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் kayadu lohar அவங்கள பற்றி ஒரு தகவல் வருது, ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தது. ஸோ அதில் உண்மைத்தன்மை எவ்வளோ தூரம் சார் இருக்குது?
அதுக்கு முன்னாடி இந்த அமலாக்கத்துறை வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் எப்படி பயன்படுத்தப்படுகிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கு தான் தீர்ப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் இந்தியாவில் நட பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் ரெண்டு பேருக்கு தான் ஆதாரத்தோட தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றமே இதை பற்றி கேட்டிருக்கு, இவ்வளோ வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்களே, நீங்கள் வந்து ரெண்டுக்கு தான் அவங்களுக்கு ஆதாரம் இருக்குது அப்படின்னு. அமலாக்கத்துறை எதற்காக பயன்படுத்துகிறாங்கன்றது எல்லாருக்கும் இப்போ தெரியும். உதாரணத்துக்கு அப்படியே கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போனீங்கன்னா டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் வீட்டுக்கு வார வாரம் ரைடு போகும். அது வந்து டூர் போகிற மாதிரி போயிட்டு வருவாங்க. அவரும் கேஷுவலாக போவார். இன்றைக்கி அந்த அந்த வழக்குகள்லாம் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரில. ஏகப்பட்ட சொத்துக்களை முடக்கி வச்சுருந்தாங்க. அவர் வீட்டில் தினந்தோறும் வார வாரம் ரைடு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர் அந்த கூட்டணிக்கு போயிட்டார். என்ன நடந்திருக்குன்னு தெரியல. அது அரசியல், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல். இந்த அரசியலை கொண்டு வந்து நேராக சினிமாக்குள்ளே ஜாயின் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்னா akash baskaran, இந்த akash baskaran ஆறு, அவருக்கு அங்கே சொத்து இருக்குது, இங்கே சொத்து. ஆகாஷ் பாஸ்கரனுங்கிறது பேசிக்காகவே ஒரு சேலத்தை சேர்ந்த ஒரு நகைக்கடை அதிபரனுடைய பையன். சினிமா ஆசையில் சென்னைக்கு வர்றாரு. அப்புறம் ஒரு அங்கே சினிமா நட்புகள் தொடர்புலாம் தெரு தெரியுது. அப்புறம் உதவி இயக்குனராக சேர்றாரு. அப்புறம் வந்து தாரணின்னு சொல்லிட்டு கெவின் கேர் நிறுவனத்தினுடைய ஓனர். கெவின் கேருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ப்ராடக்ட் இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். சொத்தே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து இருக்கும். நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அவருடைய மகளை திருமணம் பண்ணுறாரு. மகனுக்கு வந்து விக்ரமுடைய மகளை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது ஃபேமிலி, சினிமா, அந்த பிஸ்னஸ் ரெண்டும் சேர்ந்த ஒரு தொழில். அதனால் திருமணம் பண்ணுறாங்க. அந்த யார் அப்படின்னா சி கே ரங்கநாதன் யார் அப்படின்னா கலைஞருடைய மகன் மு க முத்துவுடைய மகள். அதாவது கலைஞர் ஃபேமிலியில் உள்ள ஒரு நபர் தான். இப்போ இந்த கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்திருக்கிறாரு, அப்புறம் வந்து உதயநிதி வந்திருக்கிறாரு, எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவர் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சார். அவரே டைரக்ஷன் பண்ணி இதயம் முரளின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. danush ஹீரோவாக நடித்து டைரக்ட் பண்ணுற இட்லி கடைன்னு பண்ணுறாரு. அப்புறம் பராசக்தின்னு ஒரு படம் sivakarthikeyan நடிக்க சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம். இந்த ரெண்டு படம் ப்ராஜெக்ட் இருக்குது. இன்னொரு படம் simbu படம் ஆரம்பிக்கிறதுக்காக ப்ராசஸில் இருக்குது. இந்த மூணு படம் தான் போயிட்டுருக்கு. இந்த akash baskaran வந்து இந்த அமலாக்கத்துறையால் ரைடு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த டாஸ்மார்க்கில் இருக்க ஆயிரம் கோடியை வந்து இதில் போட்டு ரொட்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு இங்கே ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆயிரம் கோடின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிருக்கு. அமலாக்கத்துறை இடி வந்து உள்ளே போய் நீங்கள் இவ்வளோ ரைட் பண்ணுறீங்க, ஒன்றும் அதுக்கு உண்டான எந்த எவிடன்ஸுமே கொடுக்காம ஆயிரம் கோடி நீங்கள் நீங்கள் எப்படி லீக் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
உயர்நீதிமன்றம் கேட்டால் அதே கேள்வியே உச்சநீதிமன்றம் கேட்குது.
உச்சநீதிமன்றமும் கேட்டிருக்கு. இதுதான் இந்த வழக்கினுடைய பின்னணி. இது தெரியாமல் இந்த யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு ஆயிரம் கோடி இருக்குது ஆகாஷ் பாஸ்கரனுக்கு, அதில் ஐநூறு கோடி இருக்குது, sivakarthikeyan அவ்வளோதான், danush அவ்வளோதான், இதில் simbu மாட்ட போகிறாரு, அதெல்லாம் கூட பரவாயில்ல, kayadu lohar ஃபோட்டோவை போட்டு அதுக்கும் இந்த படத்துக்கு சம்மந்தம், இந்த படத்துக்கு நிர்வாகத்தை இந்த நடத்துகிறதே kayadu lohar தான். பாவம் அதுக்கெல்லாம் இவங்க பேசுகிறது புரியுமானே தெரியும். அந்த அளவுக்கு வச்சு உருட்டு உருட்டு விட்டுட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் பின்புல பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர், அதனால் அரசியல் ரீதியாக அவர் மீது ஒரு பார்வை வர்றதில் சந்தேகமே கிடையாது, இருக்க தான் செய்யும். அது வந்து இடி வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு. விசாரணை முடிவில் உண்மையிலே தவறு செஞ்சிருக்கிறாரா இல்லையா, யார் யாருக்கு இதை வந்து ஆஜர் சம்மன் அனுப்ப போகிறாங்க, யார் யாரை விசாரிக்க போகிறாங்க, இந்த அதுக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ் என்னங்கிறது தெரியும். இது வரைக்கும் இடி சம்மந்தமாக எந்த விதமான ஒரு விளக்கம் கொடுக்கல. இதெல்லாம் கைப்பற்றியிருக்கோம், இவங்கள்ட்டெல்லாம் விசாரணை நடத்த போகிறோம் அப்படின்னு இடி த அமலாக்கத்துறை தரப்பாக எந்த விதமான வரல. இந்த செய்திகள் பூராமே யூடியூப்பில் தான் வருது. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அமலாக்கத்துறை வந்து அவ்வளவு லீக் லீக் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க செய்தியை. உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, ரொம்ப கான்ஃபிடன்சியலான ஒரு அமைப்பு. இங்கே இருக்கிற யூடியூப்புக்கு தெரியுது நாளை காலை அமலாக்கத்துறைக்கு என்ன போகுதுன்னு. அதுதான் அவர் அங்கே போயிட்டார், இவர் இங்கே போயிட்டார், இவருக்கு சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க, இந்த படம் வராது, இவருடைய கேரியர் அவ்வளோதான். இது இதெல்லாமே வந்து இவ்வளோ ஈஸியாவாக அமலாக்கத்துறை டிரான்ஸ்பரண்டாக வச்சிருக்க போது. அப்போ விசாரணை நடந்திருக்கு. விசாரணைங்கிறது எல்லா பக்கம் நடக்கும். இன்றைக்கி அமலாக்கத்துறை விசாரணைங்கிறது பாஜக அல்லாத ஆட்சியாளர் அரசு மீது எப்படி போகுது, அவர்களுக்கு எதிரானவர்கள் மீது எப்படி போகுதுங்கிறது நல்லா தெரியும். இந்த படத்துக்கு ரெண்டு கூடுதலான இந்த படம் வெளியே வரவே கூடாதுங்கிறதுல ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு விஷயம் வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, விஜய் படம் இந்த படம் ஒன்றா வருது. அப்போ இந்த படத்தை வந்து அது ஒரு போட்டியாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து பிளாக் பண்ணுறாங்க. இன்னொரு தரப்பு என்னென்னா, ஒரு ஹிந்தி எதிர்ப்பை பேசக்கூடிய படம். அந்த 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 காலகட்டங்களில் ஒரு ராஜேந்திரனுங்கிற ஒரு மாணவர் வந்து அதற்காக உயிர் தியாகம் செஞ்சார். அவருடைய வாழ்க்கை வரலாறு தான் பயோபிக்கு தான் இந்த பராசக்தி. அப்போ நடந்த இந்திய எதிர்ப்புக்கான பெரிய போராட்டம், அது எத்தனை பேர், ஆயிரக்கணக்கான பேர் உயிர் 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 தியாகம் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் அந்த படத்தில் இருக்குது. அப்போ படம் வர்றப்ப அது தேர்தல் நேரங்களில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக இந்த படம் வந்துடவே கூடாதுங்கிறது ஒரு அழுத்தம். இதான் ரெண்டையும் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இந்த படத்தை எதற்காக டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு. இட்லி கடை கூட விட்டுறாங்க.
ம் பராசக்தி தான்.
இந்த பராசக்தி தாங்க ஒரே ப்ரொடியூசர் தான். ஆனால் இந்த படத்தை ஏன் டார்கெட் பண்ணுறாங்கன்னா இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால் இதை வந்து விசாரணை நடந்திருக்கு. தவறு செஞ்சிருந்தா தண்டிக்க போகிறாங்க, இல்லைன்னா விட விட்டுற போகிறாங்க. akash baskaran தலைமறை வாங்குறாங்க. அவர் அவங்க தரப்பில் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் வந்து ஃபேமிலியோட வெக்கேஷன் போயிருக்கிறாரு, ஒரு அநேகமாக இந்த வாரத்தில் வந்துடுவார், வந்தோடனே இடி சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இவ்வளவு இடி வந்து நெருக்கி வரும். நம்ம ஒரு ஒரு எதிர்கட்சியாக இருக்க வீட்டில் சம்மந்தம் பண்ணியிருக்கிறோம், ஒரு பெரிய பேக்ரவுண்டில் இருக்கிறோம், ஒரு படம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இந்த சிக்கல்லாம் வரும் தெரியாது அவங்களுக்கு. அவ்வளவு லேசியாக படம் படம் பணம் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. இப்போ என்ன இந்த எல்லா படமுமே வந்து ஷேர் பேசிஸ்லாம் பண்ணுறாங்க. ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ஏதோ ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஷேர் பேசிஸ் தான் பண்ணுறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து லீகலாக தான் இன்றைக்கி வந்து பண்ண முடியும். ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து இல்லீகலாக டிரான்சாக்ஷனே பண்ண முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது. அப்படிங்கும்போது விசா ஒரு ஒரு விசாரணை நடத்திருக்காங்க. அது என்ன முடிவில் என்னங்கிறது தான் தெரியும். உண்மையிலேயே இதில் பண பரிமாற்றம் நடந்திருக்கா, ஏதாவது மணி டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கா, பிஎம்எல்ஏல வருதா, இது இவங்க வழக்கு போட போகிறாங்களா, அந்த நிறுவனத்தின் மீது ஏதாவது பண்ண போகிறாங்களாங்கிறதுல இனிமேல் தான் தெரியும். அந்த படத்தில் நடிச்சிருக்காங்கிறதுக்காக ஒரு கட்டசிக்காக யார் யார் எப்படி நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க, அவங்களுக்கு எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, பேங்க் டு பேங்க் பண்ணாங்களா, ப்ரைவேட்டாக பண்ணாங்களா, ஒயிட்டாக பண்ணாங்களா, பிளாக்காக பண்ணாங்களாங்கிற ஒரு பேசிக்கான ஒரு இன்வெஸ்டிகேஷன் தான், ஒரு விசாரணை தான். அது கூப்பிடுவாங்க, போய் அவங்க சொல்லிட்டு வந்துட போகிறாங்க. அது எல்லாமே இன்றைக்கி ஆதாரத்தோட உதாரணத்தை எடுத்துக்கலாம். kayadu lohar இந்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு அஞ்சு கோடினா எப்படி வாங்கிக்க போகிறாங்க? பெட்டியை நாளை பெட்டியை போய் தூக்கிட்டு வந்துருக்க போகிறாங்க. பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா ஓகே வாங்கி வச்சுட்டு அமுச்சு விட்ட போகிறாங்க. இதனால் sivakarthikeyan உடைய வாழ்க்கையே போச்சு.
தனுஷோடைய வாழ்க்கையே போச்சு, kayadu lohar இனிமேல் எந்திரிக்கவே முடியாதுன்னு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து விசாரணையினுடைய முதல் கட்டத்தை இருக்கு. அமலாக்கத்துறை கொடுக்குற ஒரிஜினல் ஸ்டேட்மெண்ட்டு தான் ஒரிஜினலான விஷயம். மீதி எல்லாமே இவங்க சொல்லக்கூடிய கதைகள் தான்.
ஆனால் இந்த ரூமர்ஸ்லேயே சார், ஒரு நாள் ராத்திரிக்கு பார்ட்டிக்கு இத்தனை லட்சத்தில் வாங்கினாங்க kayadu lohar அப்படின்ற அளவுக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரியான ரூமர்ஸை கிளப்பி விடுறது.
அது வந்து ஒரு பரபரப்புக்காக இன்னைக்கு யூடியூப் ரொம்ப டவுனாக போயிட்டு இருக்கு. kayadu lohar ஃபோட்டோ போட்டு பார்ட்டிக்கு முப்பத்தஞ்சு லட்சம் தம்ப்லைன் போட்டால் நல்லா போகும், அதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்க. இது வந்து மனசாட்சி இல்லாத ஒரு வேலை. ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் எந்த விதமான ஆதாரமுமே இல்லாமல் அடித்து விடுறதெல்லாம் வந்து தவறான விஷயம். அது வந்து அவங்க தான் அதுக்கு உண்டான ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்.
ஓகே சார், இதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கேருந்து உள்ளே வர்றார்? ஏன்னா இது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்படுவார் அப்படின்ற அளவுக்கு இந்த டாபிக் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் உதயநிதி ஸ்டாலின் எப்படி சம்மந்தப்படுறார்?
சம்மந்தப்படம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், அவருக்கு மிக அந்த குடும்பத்தில் ஒரு சம்மந்தம் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த ஒரு அந்த குடும்பத்தில் சேர்ந்து நீ ரூட் பிடிச்சி போனோம்னா டாஸ்மார்க் பணத்தை எடுத்து இதை படம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கதையை சொல்கிறாங்க. அது அது வந்து விசாரணைலாம் தெரியும். உதயநிதி ஸ்டாலின் தொடர்பு இருக்கா, அவர் தான் இந்த கம்பெனியில் படமே கதையை கேட்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க.
ரெட் ஜெயின்ஸ் தான் ஃபஸ்ட்டு பராசக்தியை பண்ண இருந்ததாகவும், அவர் சொல்லி தான் டான் பிக்சர்ஸ் அதை எடுத்ததாகவும், அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெட் ஜெயின் ஒத்துக்கிட்டதாகவும்லாம் தகவல் இருக்குது. அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, ரெட் ஜெய் முதல்ல இந்த படம் பண்ண வேண்டியது டூ டி. அப்போ என்ன பண்ணுவீங்க? சூர்யா பண்ணுறது தான் இந்த படத்துக்கு ஷூட்டிங்லாம் போயிட்டாங்க.
ஆமாம்,
நாளைக்கு காலையில் மதுரை கா அமெரிக்கன் காலேஜில் ஷூட்டிங் யூனிட்லாம் போயிடுச்சு. முதல் நான் வந்து ஸ்கிரிப்ட் சைடில் சூர்யாவுக்கும் சுதா கொங்கராவுக்கும் ஒரு சின்ன கிளாஸ் சில விஷயங்களை மாற்ற சொல்கிறார் சூர்யா. நான் பாம்பேயில் இருக்கிறேன், இந்த நேரத்தில் இந்த படங்கள் பண்ணால் சிக்கலாக வரும், பேன் இண்டியா ஆக்டராக வர வரணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், சிக்கலாயிரும், இந்த சில போர்ஷன்ஸ்லாம் பண்ணுங்கன்றாங்க.
பேன் இண்டியன் ஆக்டராக இருந்து.
அவங்க முடியாது, இந்த படத்தில் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த படமே கிடையாது அப்படின்றதுனால இந்த படத்தை ட்ராப் பண்ணிடுன்றாங்க. யூனிட் அங்கே போயிடுச்சு மதுரைக்கு. அப்புறம் ட்ராப் பண்ணப்பட்ட பிறகு இந்த படத்தை simbu பண்ணுறதா இருந்துச்சு, danush பண்ணுறதா இருந்துச்சு, எல்லாம் ரவுண்டு போச்சு. அவங்கவுங்க டேட்டு அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால இந்த படம் அப்படியே தள்ளி போய் கடைசியில் sivakarthikeyan போன பிறகு இது sivakarthikeyan வந்துச்சு. sivakarthikeyan ஒன்று யார் ப்ரொடியூசர் அப்படின்னோடனே ரெட் ஜெயண்ட் வந்து ப்ரொடக்ஷன் நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ அந்த இதில் வந்து sivakarthikeyan வந்து ஆல்ரெடி டான் பிக்சர்ஸ் கூட ஒரு படம் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. இப்போ இந்த கதையை அவங்க சொன்ன பிறகு அப்படி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான். டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும் தான் பண்ணுறாங்க ரெட் ஜெயண்ட். அதுவுமே லீகலாக பண்ணுறாங்க, டாக்குமெண்ட் இருக்குது. அதான் ஏற்கனவே கமல்ஹாசன் கூட நிகழ்ச்சி சொல்லியிருப்பார், நான் இது வரைக்கும் விக்ரம் படத்தில் அவ்வளோவுமே வந்து ஒயிட்டாக ஃபுல் டாக்குமெண்ட்டோட எங்களுக்கு கொடுத்தாங்க, அவங்க வாங்கிட்டு. இது வரைக்கும் நான் சினிமா கேரியரில் அப்படி ஒரு கம்பெனியை பார்த்தது இல்லைன்னாரு. அது வந்து இப்போ கூட்டணியில் இருக்கார் அதுக்காக சொல்கிறாருன்னு கூட லீகலாக வச்சுருக்கிறாங்கன்றதுக்காக சொல்கிறேன். நீங்கள் ஒரு படத்தை இது பண்ணிங்கன்னா எல்லாமே லீகலாக அவங்க டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரியான சிக்கல் வரும்னு தெரியும், எதிர்கட்சியாக இருக்கிறப்ப இந்த மாதிரி வரும்னு தெரியும், அது லீகலாக வச்சுருக்கிறாங்க. இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு சந்தேகம் வந்திருக்கு, விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணை முடிஞ்சு அமலாக்கத்துறை ஏதாவது அறிக்கை கொடுத்தா தான் உண்மையிலேயே இது நடந்திருக்காங்கிறது நமக்கே தெரியும். அது வரைக்கும் இவங்க சொல்கிற எல்லாமே ஒரு பரபரப்பான செய்தியாக தான் இருக்குது.
ஓகே சார், இதில் ஒரு முக்கியமான ஒரு பெயர் அடிபடுது, விக்ரம் ஜூசு. யார் இந்த விக்ரம் ஜூசு?
நடந்த விக்ரம் தூச்சினா யாரோ ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் பார்த்தா அவர் பத்து லட்ச ரூபாய்க்கு வாட்சி போட்டிருக்காரு, இருபது லட்ச ரூபாய்க்கு வாட்சி போட்டிருக்காரு, அவர் அவருக்கு ஃப்ரெண்டு இவருக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் அந்த மாதிரியான ஆதாரம் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் எனக்கே ஒரு நூறு ஃப்ரெண்ட் இருப்பான், உங்களுக்கு ஒரு நூறு ஃப்ரெண்ட் இருப்பான், எல்லாரும் அப்போ குற்றவாளின்னு சொல்ல முடியுமா?
இப்போ ஒரு முதலமைச்சராக துணை முதலமைச்சராக இருக்கார், அப்போ அவர் சினிமாவில் நடிச்சிருக்காரு. அது சார்ந்த ஒரு ஒரு படத்தில் குறைஞ்சபட்சம் அவர் கூட ஒரு நூற்றம்பது பேர் வேலை பார்த்துருப்பாங்க. எல்லாருமே அவருக்கு அவர் தொடர்புடைய ஆட்களா? அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்திருப்பான், அது எல்லாருமே அவருக்கு நெருக்கமான ஆட்களா? விசாரணை இருக்கு இல்லையா, அமைப்புகள் இருக்குது, விசாரணை இருக்குது. ஒருவேளை விக்ரம் ஜூஜுங்கிறவர் உண்மையிலேயே உதயநிதி ஸ்டாலின் ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஃப்ரெண்டாக இருக்கிறவர் அவர் தனியாக தப்பு பண்ணக்கூடாதுன்னா இருக்குது. அவர் ஏதாவது தப்பு எடுத்தால் அதுக்கு எல்லாரும் இவர் பொறுப்பா? அதெல்லாம் விசாரணை நடத்துவாங்க. உண்மையிலே தவறு செஞ்சிருந்தாருன்னா தண்டிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னே இவங்களே விசாரணை நடத்தி தீர்ப்பை சொல்லி முடிச்சிடுறாங்க. இத்தனை வருஷம் அவருக்கு ஜெயிலில் இருப்பார், இவ்வளோ நாள் இருக்கும், அவருடைய கேரியரே போச்சுன்னு இவங்க தீர்ப்பை சொல்லி விசாரணை விசாரணை நடத்தி தீர்ப்பை சொல்லி முடிச்சிடறாங்க எங்கேயும். அப்படிங்கிறது வந்து இதுக்கு இது சொல்கிற பேசக்கூடிய ஆட்களை எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா எல்லாம் வேறு ஒரு சித்தாந்தத்தோட அரசியல் ரீதியாக ஒரு உள்நோக்கத்தோடு தான் பேசக்கூடிய ஆட்கள். அதை பார்த்தாலே நீங்கள் ஒரிஜினலாக இதில் என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். காமனாக இருக்கக்கூடிய ஆட்கள் பேச மாட்டாங்க. இது எல்லாமே பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு, திமுகவுக்கு பிடிக்காத ஆட்கள். இதை வந்து ஒரு நரேஷன். இது என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக அவங்க பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு விஷயத்தை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை வைத்து திமுக ஒரு ஆயிரம் கோடி ஊழல். அது சினிமா நடிகர்களை தொட்டோம்னா இது செய்தி பெருசாக போகும். ஆயிரம் கோடி ஊழலில் சிவ sivakarthikeyan மாட்டியிருக்கார், ஆயிரம் கோடி ஊழலில் danush மாட்டியிருக்கார், ஆயிரம் கோடி ஊழலில் வந்து kayadu lohar லேட்டஸ்ட்டாக அடிக்கிறாங்க. லேட்டஸ்ட் மேட்டர் உள்ள ஜாயின் பண்ணி விட்டோம்னா இது வந்து பரபரப்பாக போகும். ஒரு சாதாரண ஆளை தொடர்புபடுத்தி பேசுறதுக்கும் ஒரு பிரபலியத்தை தொடர்புபடுத்தி பேசுறதுக்கும் இந்த செய்தி காட்டுத்தீயாக போகும். அதை கரெக்டாக அந்த நரேஷனை செட் பண்ணுறாங்க. அது ஒரு சில ஆட்கள் வந்து திட்டமிட்டு அதை பரப்பிட்டே இருக்காங்க.
ஓகே சார், எதாக இருந்தாலும் இப்போ முக்கியமான குற்றச்சாட்டை என்ன வைக்கப்படுதுன்னா, டான் பிக்சர்ஸ் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே கிட்டத்தட்ட மூணு பெரிய படங்கள் கிட்டத்தட்ட அரௌண்ட் நானூற்றம்பது கோடி ரூபாய் உள்ளே வருது. அந்த பணம் எங்கேருந்து வந்தது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல சார். அதனால தானே உதயநிதி ஸ்டாலின்லாம் உள்ளே கொண்டு வர மாதிரி இருக்கு.
அவருடைய மாமனார் கல்யாணம் பண்ணியிருக்கார் இல்லையா, கெவின் கேரனுடைய ஓனர் சிகே பேக்கரிஸ்ன்னு பார்த்துருப்பீங்க. அப்புறம் கெவின் கேர் நிறைய ப்ராடக்ட் வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட நூறு ப்ராடக்ட் இருக்குது. அவர் மிக லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பெரிய பிஸ்னஸ் மேன். மருமகன் படம் அவருக்கு ஒரு ஐநூறு கோடி கொடுக்க மாட்டாரா? அவ அதை பா அதை வந்து கண்டுபிடிக்கிற வேலை யாருக்கு? ஈடிட்ட இருக்குது. நீங்கள் ஏன் கண்டுபிடிக்கிறீங்க? அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உண்மையிலே இது தப்பாக நடந்ததுன்னு சொல்லிட்டு போக போகிறாங்க. ஏன்னா ஒரு திடீர்னு ஒரு ஆள் வந்ததா பரவாயில்ல. அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிற ஒரு மா ஒரு மாமனார் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக இருக்கிறாரு, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார். கெவின் கேரில் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு ஒன்று ஆரம்பிப்போம், அதில் வருமானம் வந்து இதாக போடுவோம், ஹெட்டாக போடுவோம்னா போட மாட்டாங்களா? இப்போ கே ஐசரி கணேஷ் படம் திருமணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு மருமகன் கல்யாணம் பண்ணி மருமகனுக்கு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று வச்சு கொடுப்போம், நீங்கள் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு அவர்கிட்ட இருக்க பணத்தை எடுத்து போட்டு ஒரு இரநூறு கோடியை போட்டு நீங்கள் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிங்க, சினிமாவில் தான் இருக்கீங்க, பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கலாம் இல்லையா? இது உடனே அங்கங்கே போய் அங்கே போய் இங்கே போய் இதெல்லாம் வந்து விசாரணை நடத்தினா தான் தெரியும் உண்மையிலேயே அந்த பணம் எப்படி வந்துச்சு என்னன்னு. நான் நான் என்னுடைய அனுமானத்தில் சொல்கிறேன், ஆனால் விசாரணை முடிவில் தான் தெரியும்.
ஓகே சார், இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்தது, நிதி ஆயோக் கூட்டத்துக்காக முதல்வர் அவர்கள் டெல்லி போறார் அப்படின்னு. இவ்வளோ நாளாக தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டிருந்தவர் திடீரென டெல்லி போறார் அப்படின்னா அதற்கு காரணம் இந்த இடி ரைடு தான். அதுலேருந்து உதயநிதி ஸ்டாலினையும் அவர் நெருக்கமான நபர்களையும் காப்பாற்றுறதுக்காக தான் ஸ்டாலின் அவர்கள் அங்கே போறாரு, டெல்லி போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. உண்மை.
எது நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறதுக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்குது? நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் இந்த கூட்டத்தில் அவர் கேட்க போகிறாரு உண்மையிலேயே அப்படிங்க சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்டால் ஏன் அவர் தான் போய் கேட்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? இருபத்தோரு எம்பி இருக்கிறாங்க திமுகவுக்கு. இருபத்தோரு எம்பியில் யாராவது ஒரு எம்பி வச்சு பேசக்கூடாதா? இவர் ஃபோனில் பேசக்கூடாதா? இவங்க சொல்கிற பிரகாரம் காப்பாற்றுறதுக்காக நேற்று கூட வந்து கனிமொழி வந்து அவங்க ஃபாரின் டூர் போயிருக்கிறாங்க. அந்த போர் சம்மந்தமான விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக ரவிசங்கர் பிரசாத், பாஜகவினுடைய முன்னணி தலைவர் ரவிசங்கர் பிரசாத் டீமில் இவங்களும் போயிருக்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமனை பார்த்து போயிருக்காங்க. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உடனே அதை உடனே அதை பற்றி இது பேசலாமா?
அதுவும் சொன்னாங்கல்ல சார், நிர்மலா சீதாராமன் எதற்காக பார்க்க வேண்டும் கனிமொழி அவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுல்ல.
ஆ கனிமொழியார் நிலைக்குழுவில் இருக்கிறாங்க, நிலைக்குழுவில் இருக்கிறாங்க, முக்கியமான நிலைக்குழு போஸ்ட்டில் இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக அவங்க டெப்டி ஸ்பீக்கர் கொடுக்க கொடுக்க வேண்டிய எல்லா நாமும் இருக்குது அவருக்கு. மூணாவது பெரிய கட்சியாக இருக்கிறதுனால டெப்டி ஸ்பீக்கர் அவங்க தான் கொடுப்பாங்க. கொடுக்கல, அது கொடுக்காம வச்சுருக்காங்க. அப்படிங்கும் போது ஒரு ஒரு டீம் போகிறாங்க இந்தியாவின் சார்பாக. எல்லா கட்சியும் இருக்குது, அதில் காங்கிரஸ் கட்சி இருக்குது, திமுக இருக்குது, ஆர்ஜேடி இருக்குது, எல்லா கட்சியும் சேர்ந்தவரும் ஒரு டீமும் போகிறாங்க. அந்த டீம் போகிறப்போ அந்த டீமுக்கு இவங்களும் முக்கியமான லீடராக இருக்காங்க. அப்படி அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு போகிறாங்க, என்ன எதை பேசலாம் என்ன பேசலாங்கிறதுனால. அதுக்காக வந்து ஒரு அரசாங்கம் இன்றைக்கி இந்தியாவில் பிஜேபி அரசாங்கம் தான் இருக்குது. இங்கே ஒரு மாநில கட்சி, நாங்கள் பார்க்கவே மாட்டோம், மூஞ்சிலையும் முழிக்கவே மாட்டோம், திரும்பிட்டு போவோம்னு சொல்ல முடியுமா? பல விஷயங்களுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பேசலாம்னு டிஸ்கஸ் பண்ண போயிருக்கலாம். ஏன் நீங்கள் ஏன் இதை பற்றி தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடாது? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதலமைச்சர் போகிறாரு, அதுக்கு முன்னாடி அந்த கட்சியினுடைய ரெண்டாவது சீனியர் பர்சனாக இருக்கக்கூடிய கனிமொழி போய் நிதியமைச்சரை பார்க்குறாங்க. அப்போ அவங்க போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வர்றாரு, எங்களுக்கு இவ்வளோ நிதி கேட்க போகிறோம், எங்களுக்கு இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாமா? ஏன் தப்பாக பேசுகிறாங்க? இவர் போய் டெல்லியில் போய் தான் காப்பாற்றணும்னா இது காரணம் கிடையாது. அவங்க ஆயிரம் வழி இருக்குது, தெரியாமல் போயிட்டு போயிடலாமே, தெரியாமல் போயிட்டு போயிடலாம். எத்தனையோ எம்பி இருக்கிறாங்க, அவங்கள வச்சு பேசிட்டு போயிருக்கலாம், ஒரு ஃபோன் காலில் பேசிட்டு போயிடலாம். அப்படிங்கும்போது இது வந்து அரசியல் ரீதியாக ஒரு பேசப்படக்கூடிய விஷயம்தான். ஏன்னா இந்தியா கூட்டத்துக்கு இவ்வளோ நாள் போகாமல் இருக்கார், இப்போ போயிருக்கிறாரு, வெள்ளக்கூடிய கையில் எடுத்துட்டாரு, சரண்டர் ஆகிட்டாரு, பையனை காப்பாற்ற போகிறாரு அப்படி இப்படின்னு எதிர்கட்சியில் எதிர்கட்சியில் பேச தான் செய்வாங்க. புதுசாக முத முதல்ல போகிறப்ப இது வரைக்கும் போகாமல் போகிறப்ப கேட்பாங்க. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து போகிறதுங்கிற வந்து ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் இருந்திருக்கு. ஜெயலலிதா அவர்கள் உள்ளே போய் அங்கே பேச முடி பேச எனக்கு டைம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிட்டு வந்ததெல்லாம் இருக்குது. இப்போ இவர் போகிறாரு, இவர் என்ன பேசுகிறாருன்னு பார்க்கணும்ல. இவர் போகிறதுனால ஏதாவது பயன் இருக்கான்னு பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் நம்ம அடுத்து அதை விமர்சனம் பண்ண முடியும்.
Okay sir. இப்போ இந்த இடி ரைடு அப்படிங்கிறது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் கட்சிக்கான நெருக்கடி கொடுக்கறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இங்கேயுமே நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தானே தேர்தல், அதை குறிவைத்து இந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லை இப்போ இருந்தே அவங்களோட விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்களா?
ஒரு நரேஷன் செட் பண்ணுவாங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும். போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகி ஒருத்தர் வந்து போதைப் பொருள் கடத்தல் கடத்திட்டார் அப்படி இப்படின்னு அதை ஒரு பெரிய அதை அதை மட்டுமே செய்தியாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த இதில் என்னென்னா டாஸ்மார்க்கில் ஊழல் பண்ணிட்டாங்க, ஆயிரம் கோடி ஊழல், அதை வந்து சினிமாவில் போட்டிருக்காங்க, அதில் இவருக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னா அந்த செய்தி அப்படியே பரவிக்கிட்டே போகும். விசாரணை அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது, தொடர்பு இருக்குது, அவர் தொடர்பு இருக்குது, இவர் தொடர்பு இருக்குன்னு கொண்டு போகிறாங்க. இதே மாதிரி தான் வந்து டெல்லியில் பண்ணாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் கைது பண்ணாங்க. இதே மாதிரியான லிக்கர் ஸ்கேம். ஆனால் இந்த லிக்கர் ஸ்கேமுக்கு அதுக்கு வேறு வேறு வித்தியாசம் இருக்குது. அது வந்து ப்ரைவேட்டாக கொடுத்தாங்க. அதாவது மதுபான கடைகளை தனியார் கொடுக்குறதுல பெரிய ஊழல் நடந்திருக்குங்கிறது அது ஒரு குற்றச்சாட்டு.
தெலுங்கானாவிலையும் இந்த லிக்கர் தான் கை வச்சாங்க. ஏன் லிக்கரில் கை வைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ரீட்டைல் பிஸ்னஸ். இதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ டாஸ்மாக் கடையில் வர்ற அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பெட்டி, அட்டைப்பெட்டி. இந்த அட்டைப்பெட்டியை எடுத்துகிட்டு போய் யார் விற்றாலுமே அதில் ஒரு பெரிய ஸ்கேம் இருக்கும். தமிழ்நாடு முழுக்க கூடிய இருக்க கடையில் இருக்கக்கூடிய அட்டைப்பெட்டிகளுடைய கணக்கு பார்த்தாலே இதுவே வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதுவே ஒரு ஐம்பது லட்ச ரூபா வந்திருக்கும்.
ம்.
டாஸ்மாக் வர பாட்டில் கணக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய, டாஸ்மாக் கடையில் வரக்கூடிய இந்த மூடிய கணக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய இது இருக்கும். இந்த ரீட்டைல் பிஸ்னஸ் அரசாங்கம் பண்ணவே கூடாது. அது ரேஷன் தவிர மற்ற எதுவும் பண்ணக்கூடாது. இது பண்ணதே பெரிய தப்பு. இதில் எப்படியா இருந்தாலும் தவறுகள் முன்ன பின்ன தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அதை வச்சு தான் இவங்க இப்போ ஒரு பொலிட்டிக்கல் நரேஷன் செட் பண்ணுறாங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.